ஆண்களின் பூர்வீகம் செவ்வாய், பெண்களின் பூர்வீகம் சுக்கிரன். எழுத்தாளர் ஜான் கிரேயின் அற்புத படைப்பு. Chapter 8 part 3. பளபளக்கும் கவசம் அணிந்த போர் வீரன். ஒவ்வொரு ஆணின் மனதின் ஆழத்திலும் ஒரு கதாநாயகனோ அல்லது பளபளக்கும் கவசம் அணிந்த போர் வீரனோ இருக்கிறான். எல்லாவற்றையும் விட அதிகமாக தான் நேசிக்கும் பெண்ணுக்கு பணிவிடை செய்வதிலும் அவளை பாதுகாப்பதிலும் வெற்றி பெற அவன் விரும்புகிறான். தான் நம்பப்படுவதாக அவன் உணரும் போது அவனால் இவ்வாறு சிந்திக்க முடிகிறது. அவன் அதிக அக்கறை கொண்டவனாக மாறுகிறான். தன்னை அவள் நம்பவில்லை என்ற உணர்வு அவனுக்கு ஏற்படும் போது தன் உயிர் துடிப்பு மற்றும் ஆற்றலின் ஒரு பகுதியை அவன் இழந்து விடுகிறான். சிறிது காலத்திற்கு பிறகு அவள் மீது அக்கறை காட்டுவதை நிறுத்திவிடுகிறான். பளபளக்கும் கவசம் அணிந்த போர் வீரன் ஒரு கிராமத்தின் வழியே பயணித்துக் கொண்டிருப்பதாக கற்பனை செய்யுங்கள். திடீரென்று ஒரு பெண்ணின் வேதனை குரல் அவனுக்கு கேட்கிறது. ஒரு கணத்தில் அவன் உயிர் துடிப்பு பெற்று விடுகிறான். அவன் தன் குதிரையை விரட்டி சென்று ஒரு கோட்டையில் இருக்கும் டிராகன் ஒன்றிடம் சிக்கிக் கொண்டிருக்கும் அவளை காப்பாற்ற விரைகிறான். அவன் தன் வாளை உருவி அந்த டிராகனை வெட்டி வீழ்த்துகிறான். இதன் விளைவாக அந்த இளவரசி அவனை அன்போடு வரவேற்கிறாள். கோட்டை கதவுகளை திறந்து அந்த இளவரசியின் குடும்பத்தாரும் அந்நகர மக்களும் அவனை வரவேற்று கொண்டாடுகின்றனர். தங்கள் நகரத்தில் வந்து வாழுமாறு அவனுக்கு அழைப்பு விடுத்து அவனை ஒரு கதாநாயகனாக அங்கீகரிக்கின்றனர். அவனும் அந்த இளவரசியும் காதல் வயப்படுகின்றனர். ஒரு மாதத்திற்கு பிறகு அவன் மற்றொரு பிரயாணம் மேற்கொள்கிறான். திரும்பி வரும் வழியில் அவனது காதல் இளவரசி உதவி கேட்டு அழுகுரல் அவனுக்கு கேட்கிறது. இன்னொரு டிராகன் அந்த கோட்டையை தாக்கி இருந்தது. அவன் அங்கு வந்தபோது அதை வெட்டி வீழ்த்துவதற்காக தன் வாளை உருவுகிறான். அவன் தன் வாளை சுழற்றுவதற்கு முன் அந்த இளவரசி கோட்டையின் கோபுரத்திலிருந்து, உங்கள் வாளை பயன்படுத்தாதீர்கள், இந்த தாம்பு கயிற்றை பயன்படுத்துங்கள், இது உங்கள் வாளை விட நன்றாக வேலை செய்யும் என்று கூறுகிறாள். அவள் அந்த கயிற்றை அவனிடம் எறிந்துவிட்டு அதை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பதை விளக்குகிறாள். அவன் சற்று தயக்கத்துடன் அவள் கூறிய அறிவுறுத்தல்களை பின்பற்றுகிறான். கயிற்றை அந்த கடல் நாகத்தின் கழுத்தை சுற்றி இறுக்கி கட்டுகிறான். அந்த நாகம் இறந்து விடுகிறது. எல்லோரும் மகிழ்ச்சியில் திளைக்கின்றனர்.
கொண்டாட விருந்தின் போது தான் பெரிதாக எதுவும் சாதிக்கவில்லை என்ற உணர்வு அந்த வீரனுக்கு ஏற்படுகிறது. அவன் தன் வாளை பயன்படுத்தாமல் அவள் கொடுத்த கயிற்றை பயன்படுத்தியதால் அந்த நகரத்து மக்கள் தன் மீது காட்டிய நம்பிக்கைக்கும் நன்மதிப்புக்கும் தான் தகுதியானவன் அல்ல என்ற ஓர் உணர்வு அவனுக்கு எப்படியோ ஏற்பட்டது. நிகழ்ச்சி முடிந்த பிறகு அவன் சற்று மனசோர்வடைந்து தன் கவசத்தை பளிச்சூட்ட மறந்து விடுகிறான். ஒரு மாதம் கழித்து அவன் இன்னொரு பிரயாணம் மேற்கொள்கிறான். அவன் தன் வாளுடன் புறப்பட்டு செல்லும் போது கவனமாக இருக்கும்படியும் கயிற்றை எடுத்து செல்லும்படியும் அந்த இளவரசி அவனுக்கு நினைவூட்டுகிறாள். வீட்டிற்கு திரும்பி வரும் வழியில் இன்னொரு டிராகன் கோட்டையை தாக்கிக் கொண்டிருந்ததை அவன் காண்கிறான். இம்முறை அவன் தன் வாளை தூக்கி கொண்டு விரைகிறான். பின்னர் தயங்குகிறான். தான் கயிற்றை பயன்படுத்த வேண்டுமோ என்று நினைக்கிறான். அவன் தயங்கிய அக்கணத்தில் அந்த நாகம் நெருப்பை உமிழ்ந்து அவனது வலது கையை பொசுக்கி விடுகிறது. குழப்பத்தில் அவன் மேலே பார்க்கிறான். கோட்டை சன்னலிலிருந்து அவனது இளவரசி கையசைக்கிறாள். கயிறு வேலைக்கு ஆகாது, விஷத்தை பயன்படுத்துங்கள் என்று அவள் கத்துகிறாள். விஷத்தை அவள் அவனிடம் தூக்கி எறிகிறாள். அதை அவன் அந்த கடல் நாகத்தின் வாயில் ஊற்றுகிறான். அது மடிந்து விழுகிறது. எல்லோரும் மகிழ்ச்சியில் துள்ளி மடிந்து விழுகிறது. எல்லோரும் மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கின்றனர், கொண்டாடுகின்றனர். ஆனால் அவன் அவமானத்தில் தலை குனிகிறான். ஒரு மாதம் கழித்து அவன் மீண்டும் ஒரு பயணம் மேற்கொள்கிறான். அவள் தன் வாளுடன் புறப்படுகையில் எச்சரிக்கையாக இருக்கும்படியும் கயிற்றையும் விஷத்தையும் கையோடு எடுத்து செல்லுமாறும் இளவரசி அவனுக்கு நினைவூட்டினாள். அவளது பரிந்துரைகளால் அவன் எரிச்சல் அடைந்திருந்தாலும் அவசரத்திற்கு உதவக்கூடும் என்ற நினைப்பில் அவற்றை எடுத்துக்கொள்கிறான். இம்முறை அவன் பயணம் செய்து கொண்டிருக்கும் போது வேறொரு பெண்ணின் வேதனை குரல் அவன் செவிகளை எட்டுகிறது. அவளுக்கு உதவி செய்வதற்காக அவன் விரைந்த போது அவனது மனசோர்வு நீங்குகிறது. உயிர் துடிப்பும் தன்னம்பிக்கையும் அவனுக்குள் மீண்டும் தலை தூக்குகின்றன. ஆனால் அந்த டிராகனை வெட்டுவதற்காக தன் வாளை உருவிய நேரத்தில் அவனுக்கு தயக்கம் ஏற்பட்டது. நான் என் வாளை பயன்படுத்த வேண்டுமா, கயிற்றை பயன்படுத்த வேண்டுமா, அல்லது விஷத்தை பயன்படுத்த வேண்டுமா? இளவரசி இங்கிருந்தால் என்ன கூறுவாள் என்று அவன் வியக்கிறான்.
ஒரு கணம் அவன் குழம்புகிறான். ஆனால் இளவரசியின் அறிமுகம் கிடைப்பதற்கு முன் தான் வெறும் வாளுடன் சுற்றி கொண்டிருந்த காலத்தில் தான் எவ்வாறு உணர்ந்தோம் என்பதை அவன் நினைத்து பார்த்தான். புதுப்பிக்கப்பட்டதை தன்னம்பிக்கையுடன் அவன் அந்த கயிற்றையும் விஷத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு தன் நம்பிக்கைக்குரிய வாளால் அந்த டிராகனை வெட்டி வீழ்த்துகிறான். நகர மக்கள் அதை மகிழ்ச்சியாக கொண்டாடுகின்றனர். பளபளக்கும் கவசம் அணிந்த அந்த வீரன் அதன் பிறகு தன் இளவரசியிடம் திரும்பி செல்லவே இல்லை. அவன் இந்த புதிய கிராமத்தில் தங்கி மகிழ்ச்சியாக வாழ்ந்தான். இறுதியில் அவன் திருமணம் செய்து கொண்டான். ஆனால் தன் புதிய மனைவிக்கு கயிறுகளை பற்றியோ அல்லது விஷத்தை பற்றியோ எதுவும் தெரியாது என்பதை உறுதி செய்து கொண்ட பிறகுதான் அவளை மணமுடித்தான். ஒவ்வொரு ஆணிற்குள்ளும் பளபளக்கும் கவசம் அணிந்த போர் வீரன் ஒருவன் இருக்கிறான் என்ற உருவகம் ஓர் ஆணின் உங்கள் முதன்மையான தேவைகளை நீங்கள் நினைவில் கொள்ள உங்களுக்கு உதவக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த உருவகம். அக்கறையுடன் கூடிய கவனிப்பையும் உதவியையும் சில சமயங்களில் ஓர் ஆண் மெச்சினாலும் கூட அளவுக்கு அதிகமாக அவை அவனுக்கு கொடுக்கப்படும் போது அது அவனது தன்னம்பிக்கையை குறைத்து அவனை வலுவிழக்க செய்துவிடுகிறது. உங்களையும் அறியாமல் எவ்வாறு நீங்கள் உங்கள் துணைவருக்கு சோர்வை ஏற்படுத்துகிறீர்கள்? எதிர்பாலினருக்கு எது முக்கியம் என்பது குறித்த விழிப்புணர்வு இல்லாத காரணத்தால் தங்கள் துணைவர்களை தாங்கள் எவ்வளவு தூரம் காயப்படுத்தக்கூடும் என்பதை ஆண்களும் பெண்களும் உணர்வதில்லை. அவர்கள் தங்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளும் விதங்கள் ஆக்கப்பூர்வமாக இல்லாமல் இருப்பதோடு மட்டுமின்றி சில சமயங்களில் சோர்வில் போய் முடியக்கூடும்.